கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பார்ந்த வணக்கம். அவருடைய கிருபையுள்ள நாமத்தினாலே, அவர் மகிமை நிறைந்த நாமத்தினாலே இந்த கால வேளையிலே உங்களோடு கூட பேசவும், கர்த்தருடைய வசனத்தை நாம் தியானிக்கவும், கர்த்தர் நமக்கு கொடுத்த அவருடைய நன்மைகளுக்காக, ஈவுக்காக, தயவுக்காக அவரை நன்றியோடு கூட ஸ்தோத்திரிக்கிறேன். இதோ இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளையும் கூட ஆயுசு நாட்களாக நமக்கு கூட்டி கொடுத்திருக்கிறார். மாதத்தில் 15வது நாளை ஆச்சரியமா அதிசயமாய் நாம் கடந்து வந்திருக்கிறோம். அவருடைய மகிமைக்கு ஸ்தோத்திரம். சொல்லப்பட்டுள்ள வார்த்தை என்னவென்று நாம் பார்ப்போம். கர்த்தர் இந்த வேளையிலே நம்மோடு என்ன பேசுகிறார், நாம் அவரோடு கூட என்ன பேசுகிறோம் என்று தியானித்து கடந்து வருவோம். சங்கீதம் 33ஆம் அதிகாரம் 22வது வசனத்திலே, கர்த்தாவே, நாங்கள் உம்மை நம்பியிருக்கிறபடியே உமது கிருபை எங்கள் மேல் இருப்பதாக என்று சொல்லப்பட்டுள்ளது. தாவீது ராஜா சொல்லியிருக்கிறபடி தாவீது ராஜா கர்த்தரை நம்பியிருக்கிறார். எந்த சூழ்நிலையிலேயும் எந்த சமயத்திலேயும் அவர் கர்த்தருடைய சமூகத்தை விட்டு விலகிடாமல் அவர் பாதத்தின் அருகிலே அமர்ந்து காத்திருந்து பல ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டார். பல சங்கீத புஸ்தகங்களை எழுதியிருக்கிறார். நாமும் கூட கர்த்தருடைய பாதத்திலே அமர்ந்து அவர் நம்மோடு என்ன பேசுகிறார், அவருக்கு மறுமொழியாக நாம் என்ன பேச ஆயத்தமாயிருக்கிறோம் என்று நாம் அனுதினமும் யோசிக்க வேண்டும். அவரோடு உறவாட வேண்டும், அவரோடு பழக வேண்டும், அவருடைய நினைவுகளை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இப்படி இருக்கும் பொழுது தான் பிள்ளைக்குரிய ஆசீர்வாதம் நமக்குள் நிலைத்திருக்கும். கர்த்தாவே, நாங்களும் உம்மை நம்பியிருக்கிறோம் ஐயா என்று நாம் கூப்பிடும் பொழுது அவரை நம்பியிருக்கிற பிள்ளைகள் மீது அவர் கிருபை எப்பொழுதும் போதுமானதாயிருக்கும். அவருடைய தயவு அவர்கள் மீது நிலைத்திருக்கும். நாம் கேட்டுக்கொள்வதற்கும் ஜெபிப்பதற்கும் என் தேவனாகிய கர்த்தர் அதிகமாகவே உங்களுக்கு கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். மகிமையினாலும் வல்லமையினாலும் நிரப்பி நீதி வலது கரங்களினாலே ஏந்தி நம்மளை பரிசுத்தப்படுத்துவார். நம்மை அவரோடு கூட வைத்துக் கொள்வார். நம்முடைய குறைபாடுகளை கர்த்தர் நிர்வித்தி செய்வார். நாம் பரிசுத்தமாய் வாழ நம்மை நாமே ஆயத்தப்படுத்திக் கொள்வோம். நான் கூப்பிடும் பொழுதெல்லாம் எனக்கு சமீபமாய் இறங்கி வருகிற என் தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய மன விருப்பத்தின்படி நான் வாழ வேண்டும். உம்முடைய சித்தத்தினாலே நான் செயல்பட வேண்டும். என்னுடைய நாவு உம்மை மகிமைப்படுத்த வேண்டும். என் கண்கள் உம்மை பார்க்க வேண்டும். என்னுடைய கரங்கள் உம்முடைய செயல்பாடுகளை செய்ய வேண்டும். என் கால்கள் நீர் விரும்புகிற இடத்துக்கு செல்ல வேண்டும். இப்படி நாம் ஜெபிக்கும் ஜெபத்தை கர்த்தர் கேட்பார். நம்மை அவர் ஆசீர்வதித்து அவருடைய பிள்ளையாக நம்மை ஏற்றுக்கொண்டு இந்த பூமியிலே எந்த விதமான தீங்கும் நம்மளை அணுகாதபடி அவருடைய செட்டைகளின் நிழலிலே மூடி மறைத்து பாதுகாத்து ரட்சிப்பார். சகரியா புஸ்தகத்திலே சொல்லப்பட்டுள்ளபடி, உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுவதாயிருக்கும் என்று சொல்லியிருக்கிறார். அப்படியாய் ஒருவனும் நம் மீது தீங்காய் கை போடாதபடி, பிசாசின் கிரியைகள் நம்மை தொடாதபடி தேவ ஆவியானவர் நம்மை மகிமையாய் வல்லமையாய் பாதுகாத்து ரட்சிப்பார். இப்படி அவர் சித்தம் போல கடந்து வர இந்த நாளிலிருந்து நாம் கர்த்தருக்கு முன்பாக நம்முடைய இருதயத்துக்கு அவருக்கு முன்பாக ஏறெடுப்போம். அவர் சித்தம் போல நடந்து கொண்டு பரலோக ராஜ்யத்துக்குரியவர்களாய் மேலக பரலோகத்தின் மேன்மைகளை பெற்றுக்கொள்ள கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. ஆமேன். கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாகட்டும்.